YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். மே மாதம் 18ஆம் தேதி 2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது சிம்ம ராசிக்கும் இடப்பெயர்ச்சி அடைஞ்சது. இந்த இடப்பெயர்ச்சி காரணமாக என்னென்ன மாதிரி பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். கும்பராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய வீடான கும்ப ராசியில் ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு வந்து 1ஆம் இடத்துல உட்காந்தது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நார்மலாக அது வந்த உடனேயே இல்லைன்னா வர்றதுக்கு ஒரு வாரம் 10 நாள் முன்னாடியே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் கண்டிப்பான முறையில் காமிச்சிருக்கோம். காலில் அடிபடுறது, அப்படி இல்லைன்னா தலையில் அடிபடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அடிபடுறது, அப்படி இல்லைனாக்கா ஒன்றுமே இருக்காது, டாக்டர்கிட்ட போய் கொஞ்சம் மொய் எழுதிட்டு வருவோம் இல்லையா, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அப்படின்றத காட்டியிருக்கும். அதுவும் உங்களுக்கு கும்ப லக்னமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில் செலவு பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். இது ஏன் அப்படி பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நெகட்டிவான கிரகம். எப்பயுமே ராசியில் வந்து உட்காரும் பொழுது சின்ன அதிர்வலைகளை அது கொடுத்தே தீரும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். என்னடா இவங்க எடுத்த உடனே நெகட்டிவாக சொல்கிறாங்கன்னு நினைக்கவே வேண்டாம். ஆல்ரெடி சிலருக்கு முடிஞ்சிட்ருக்கோம், சிலருக்கு அதை கடந்துக்கிட்டு இருப்பீங்க. உஷாராக இருந்துக்கோங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ரொம்ப ஸ்பீடாக போகிறது, வண்டியில் போகும்போது ஸ்பீடாக போகிறது, கை நீட்டி நீட்டி பேசுகிறது, அதாவது அடுத்தவங்க ஆப்போசிட்டில் இருக்கவங்கள கோபப்படுத்தி பார்க்குற மாதிரியாக உங்களுடைய தன்மை இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. எதுக்கு எடுத்தாலும் வந்து கொஞ்சம் ஈகோவாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. ஏன்னா ராசியில் ராகு உட்காந்துட்டா கொஞ்சம் கர்வம் தலை தூக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இருக்க ட்ரை பண்ணிங்கன்னா எதுலையுமே நீங்கள் மாட்ட மாட்டீங்க. போன 1.5 வருஷத்தில் வந்து பண ரீதியான பெரிய தாக்கங்கள் அப்படின்றது உங்களுக்கு தலைமையிலேயே இருந்திருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலாக்ஸ் ஆகிட்டே வருவீங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பொருள் ரீதியான விஷயங்கள் அதிகமாகவே நமக்கு கொடுத்துட்டு ஆரோக்கியம் ரீதியமாக, அதாவது ஆரோக்கிய ரீதியான விஷயங்களில் வந்து நமக்கு சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும். இதுதான் ராகுவுடைய வேலையே. ஸோ பொருள் காரகத்துவம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு அளவுக்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ கடன் உங்களுக்கு நிறைய இருக்குது அப்படின்னும் பொழுது கடன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரத்துக்கான சூழ்நிலை நிச்சயமாக உண்டு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். பிஸ்னஸ் ரொம்ப தோய்வாக இருக்குது அப்படின்னு நினச்சவங்களுக்கு பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா பழையபடி உங்களுக்கு நல்லபடியாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படும். புது புது நட்புகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் வரும். ராகு ஒன்றில் உட்காந்தாலே பார்த்திங்கன்னா பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள் அத்தனையுமே பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பிரயாணம் பண்ணிட்டு வரோம்னா நமக்கு பண ரீதியான முன்னேற்றம் இருக்குது அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் சொல்லும்போதே கேட்கலாம், அதை பிரயாணம் பண்ணால் செலவு தானே ஆகும், எப்படி வரும்னு. அப்படி கிடையாது. எல்லா பிரயாணமுமே நம்ம சுற்றுலாவுக்கேவா போய்கிட்டு இருப்போம். தொழில் ரீதியான பிரயாணங்கள் பண்ணக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் வரவுகள் இருக்குது. ஸோ இந்த ராசியில் உட்கார்ந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா அதோட ரிவர்ஸில் சுற்றக்கூடிய கிரகம் இல்லையா, அதோட அடுத்த வீடான 12ஆம் வீட்டையும் பார்க்கும். ஸோ 12ஆம் வீட்டு பார்வை அப்படின்றது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம். ஸோ பொருள் விரயங்கள் அப்படின்றது கிடையாது. பணம் வருதுன்னா அது நம்ம பாக்கெட்டுக்கு வந்து உட்காரத்துக்கு முன்னாடியே அதுக்கான செலவுகள் அடுத்து ரெடியாக இருக்கும். ஸோ பணத்தை எடுத்தே வைக்க முடியலையே அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். நீங்கள் தான் உஷாராக சேர்த்து வைக்கணும். அதாவது தேவையில்லாத ரொம்ப ஆடம்பரமாக செலவு பண்ணுற மாதிரியான சூழ்நிலைகள் தான் ஜாஸ்தியாக இருக்கும். கும்பராசிக்காரங்கள் சொல்லவே வேண்டாம். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேர் வாங்கிறதுக்காகவே நடந்துக்கக்கூடியவங்க. அதே சமயத்தில் எது செஞ்சாலும் சின்னதாக செய்ய வரவே வராது. எல்லாத்தையுமே பிரம்மாண்டமாக செய்யணும், பெரிய அளவில் செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணக்கூடியவங்க. அதனாலேயே உங்களுக்கு செலவுகள் கைமீறி போகும். கொஞ்சம் உஷாரை கையில் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் சிக்கனமாக இருக்கலாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணத்தை ரொம்ப ஜாஸ்தி சேர்த்து வைக்கலாம். ஸோ வந்து எல்லாத்தையும் பெருமையாக பார்க்காம கொஞ்சம் சிக்கனமாக இருக்க ஆரம்பிச்சுக்கோங்க. பணத்தை ரொம்பவே வர வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. பணத்தை சேர்த்து வச்சுக்கோங்க. பணம் நிறைய வரும். அதனால் சேர்க்கறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த 12ஆம் வீட்டில் வந்து உட்காரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் ஜாஸ்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைன்றது கண்டிப்பான முறையில் உண்டு. அடுத்து ராகுடைய பார்வை 9ஆம் வீட்டுக்கு கிடைக்குது. பாகியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். நார்மலாக 9ஆம் வீட்டுக்கு ராகு வந்து பார்வை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு வரவேண்டிய பணங்கள் எங்கேயாவது வந்து ரொம்ப நாள் முன்னாடி கொடுத்துருப்போம், தரேன் தரேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்தெல்லாம் பணத்தை வசூல் பண்ணி கொடுத்துரும். ஸோ தனக்கான பொருட்கள் எங்கெல்லாம் உட்காந்துருக்கோ அதெல்லாத்தையும் மொத்தமாக வழித்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது தான் இந்த 9ஆம் இடத்து ராகுவுடைய பார்வை. ஸோ பித்ரு அப்படின்னு சொல்கிறதுனால பித்ருஸ்தானம் இல்லையா, அப்பாவோடு இருந்த தேவையில்லாத கலக்கங்கள்லாம் போயிட்டு நல்ல ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கலாம். நிறைய பேர் அப்பாவோட ஒரு கருத்து முரண்பாடுகளோடு இருப்பாங்க, பேச்சுவார்த்தை இல்லாமல். அவங்கெல்லாம் நல்லா மனம் மாறி ஒத்துமையாக வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்பா சைட்லேருந்து நல்ல சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அவங்க பாக பிரிவினைகள் செய்கிற மாதிரி இருந்தால் நமக்கு லாபமாக வரத்துக்கு உண்டான சூழ்நிலைகளும் நிறையவே இருக்குது. ஸோ இந்த ராகுவுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். 9ஆம் வீட்டுக்கு பார்க்கறதுனால ராகுனாவே ஒரு நெகட்டிவான ஒரு கிரகம் தான். ஸோ அது வந்து பித்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால தந்தைக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தால் உடனே அதை மருத்துவர்கிட்ட போயிட்டு சரி பண்ணி கொண்டு வந்துருங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செஞ்சாலே போதுமானதாக இருக்கும். அடுத்து 5ஆம் வீடு. 5ஆம் வீட்டையும் ராகுடைய பார்வை பார்க்குது. ஸோ பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுடைய பார்வை பார்க்கறதுனால புத்திர பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் ஜாஸ்தி செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சட்டுப்புட்டு நமக்கு கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா ராகுவோட பார்வை 5ல் கிடைச்சாவே இது ஒரு பாம்பு கிரகம். அதனால் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குன்னா அது நல்லபடியாக வந்துடும். இதுக்கு மேலே தான் ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மருத்துவ ரீதியாக வந்து கொஞ்சம் செலவுகள் செய்ய வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். பொறுமையாக இருங்க. நல்ல புக்திகள் நடக்கிற சமயத்தில், சின்ன சின்ன கோச்சார கிரகங்கள் நல்ல பார்வை கொடுக்குற சமயத்தில் நீங்கள் உங்களோட ப்ராசஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து இந்த மெடிக்கல் மூலமாக தான் ஆரம்பிக்கணும் உங்களோட பிரச்சனைகளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு செலவுகள் குறையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிதானம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பொருள் ரீதியான விஷயங்கள், நம்ம அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருந்தால் தான் ஒரு வீடு கட்ட முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வாகனம் வாங்குறது, நமக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகுவோட பார்வை வந்து நமக்கு 5ல் கிடைக்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம், அதாவது நான் பொருள் சேர்க்கைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே ஈஸியாக கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை ராகுவோட பார்வை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ உங்களுக்கு இதை பற்றின பிரச்சனைகள்லாம் வேண்டாம். புதிய தொழில் தொடங்குறதுக்கோ, வீடு வாங்கணும்னு நினச்சது, இடம் வாங்கணும்னு நினச்சது, வண்டி வாகனம் மாற்றணும்னு நினைக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்குமான சூழ்நிலை கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். பொறுமையாக இருங்க, ஒன் பை ஒன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ராகு எப்போ வந்து நமக்கு உட்காந்தாலுமே ஒரே ஒரு விஷயத்தை மறக்கவே மறக்காதீங்க. அது வந்து 1.5 வருஷத்துக்கு பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அதை வந்து 3ஆக பிரிச்சுக்கணும். 3 6 மாதங்களாக பிரிச்சுக்கணும். மொதல் 6 மாதத்தில் கிடைக்கலன்னா அடுத்து, அதுக்கப்புறமா அதுக்கடுத்து, இந்த 3 பிரிவுகளை ஏதாவது ஒரு பிரிவுகளை கண்டிப்பாக நமக்கு வேலை செய்யும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ கண்டிப்பான முறையில் நல்ல விஷயங்கள் நிறையவே காத்திருக்கு, நிதானமாக இருந்துக்கோங்க. அடுத்து கேதுவுடைய பெயர்ச்சி. கேது வந்து பார்த்திங்கன்னா 7வது வீட்டில் அமர்றார். அதாவது 7வது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானம் மனைவி ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கேது உட்கார்ந்த உடனேயே என்னடா அது 7ல் கேது வந்துருச்சு, கணவன் மனைவிக்கு நடுவில் ஒத்துமை குறைபாடு வந்துருமோ அப்படின்ற பயமெல்லாம் வேண்டாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் விரக்தியாக இருப்போம். நார்மலாகவே கும்பராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா 100% சந்தோஷமாக இருக்கீங்களான்னு கேட்டோம்னா ஒரு சலிப்பாக சொல்லுவாங்க. ஒரு 90% தான் சொல்லிப்பாங்க. 10% ஏதோ முடிஞ்சு போன விஷயம், அந்த காலத்தில் நடந்த விஷயம்லாம் மனசில் போட்டு குழப்பிட்டு கொஞ்சம் விரக்தியாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். அதனால் அந்த விரக்தியோட இந்த விரக்தி வந்து அது மெர்ஜ் ஆகிடும். அதனால் அதை பற்றி பெருசாலாம் யோசிக்க தேவையில்லை. வாழ்க்கை துணையோட பெரிய ஆர்குமெண்ட் வராமல் பார்த்துக்கோங்க. இதை மட்டும் செஞ்சால் போதும். ஆர்குமெண்ட்டுன்னு ஒன்று செஞ்சிங்கன்னா செய்கிற நீங்களே தான் போயிட்டு விரக்தியாக உட்கார மாதிரி சூழ்நிலை வரும். எதுவாக இருந்தாலும் சிரிச்ச மேனிக்கு நகர்ந்து நழுவி வந்துடுங்க. பெரிய ஆர்குமெண்ட்டில் தலையே இடாதீங்க. இதை செஞ்சால் போதுமானது. அடுத்து கூட்டு தொழில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பார்ட்னர்ஷிப்பில் பண்ணக்கூடிய தொழில். இந்த தொழிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட பார்வை அங்கே இருக்குது, கேதுவோட அமர்வே இருக்குது. அப்படிங்கிறதுனால கூட்டு தொழில் செய்யறதுக்கு நல்ல இன்வெஸ்டர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசு பூர்வமாக உங்களுக்கு வந்து சில ஆவணங்கள் ஏதாவது வர வேண்டி இருக்குது, ரொம்ப இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பான முறையில் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிற கேது 6ஆம் வீட்டையும் பார்ப்பார். ஸோ இந்த 6ஆம் வீட்டை பார்க்கறதுனால நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம், இந்த இடத்த பார்க்கறதுனால எதிரிகள் அப்படின்றது ராகு கேது வந்துட்டாவே எதிரிகள் வந்து பார்த்திங்கன்னா ஓடியே போயிடுவாங்க. அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு பயம் வந்துடும். அதை தான் காட்டக்கூடியது இந்த நிழல் கிரகம்னு சொல்லக்கூடிய ராகுவும் கேதுவும். அதனால் அந்த பயம் எதுவும் தேவையில்லை. பின்னாடி இருந்து நம்மளை வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணவங்க, மேலிடத்துல போட்டு கொடுத்தவங்க, வேலை பார்க்குற இடத்துல நம்மளை வந்து கொஞ்சம் தப்பாகவே ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருந்தவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வேறு ஒரு பிரச்சனை வந்து அவங்க நழுவி போயிடுவாங்க. அந்த ப்ராப்ளம் தன்னால் முடிஞ்சிடும். நோய் ஸ்தானம் அப்படின்னு சொல்லும் பொழுது சருமம் பிரச்சனை, அதாவது முடி கொட்டுறது, அப்படி இல்லைனாக்கா ஸ்கின் அலர்ஜி வர்றது, அதுக்கப்புறம் சாப்பிட்டது செரிக்காமல் போகிறது, வாமிட்டிங் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஏதாவது நீங்கள் உணவு கட்டுப்பாடுகள் செஞ்சுக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டுக்கோங்க. வெளி உணவுகளை மேக்ஸிமம் தவிர்த்துக்கோங்க. இதை தொடர்ந்து செஞ்சிங்கனாலே போதுமானது.
அடுத்து கேதுவுடைய பார்வை மூன்றாம் வீட்டுக்கு கிடைக்கிது. மூன்றாம் வீடு சகோதர ஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இந்த இடத்துக்கு வந்து கேதுவோட பார்வை கிடைக்கிறதுனால சகோதர ரீதியாக அன்பு, ஆதரவு, நட்பு இது எல்லாமே கண்டிப்பான முறையில் கிடைக்கும். நண்பர்களால் ஒரு நல்ல விஷயம் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு, அதாவது புது புது வாய்ப்புகள் வேலை ரீதியாக நமக்கு வேறு ஏதாவது வெளியூர் போகணும், அங்கே ஒரு தொழில் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தைரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்தில் கேது பார்த்தா அசாத்தியமான தைரியம் வரும். எப்பயுமே நிழல் கிரகங்கள் வந்து நமக்கு மூன்றாம் வீட்டை பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனியாகவே நான் எல்லாத்தையும் சமாளிச்சுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியம் கண்டிப்பாக வரும். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்கவே இல்லைன்னா துவண்டு போய் சரி வேணாம் விட்டுட்டு வேற ஒரு விஷயத்துக்கு நம்ம டைவெர்ட் ஆகலாம் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. அது ஏன் கிடைக்கல, இந்த தடவை நான் ட்ரை பண்ணி எப்படியாவது அது எனக்கு வாங்குறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விடாமுயற்சி அப்படின்ற ஒரு விஷயத்தில் காலடி எடுத்து வச்சு அதில் ஜெயிக்கவும் செய்வீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் இடத்துக்கு கேது உங்களை வாழ்க்கையில் செழிப்பாக ஆக்கிறதுக்கும் பண்படுத்துறதுக்கும் என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகுது. தெளிவான ஒரு சிந்தனை வரத்துக்குண்டான வாய்ப்புகளும் கண்டிப்பான முறையில் இருக்குது. அடுத்து கேதுவுடைய பார்வை 11ஆம் வீட்டுக்கு கிடைக்குது. இந்த 11வது வீடு அப்படின்னு பார்த்திங்கன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் கேது வந்து உட்காந்ததுன்னா பணம் முடக்கம் ஏற்படுமே, எப்படி பணம் வரும்னு சொன்னீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பணம் வரும், அதை வந்து பார்த்திங்கன்னா ராகு உட்கார்ந்த இடமெல்லாம் பணம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. கேது வந்து அதை முடக்கம் செய்யுதுன்னா அப்போ என்ன பண்ணணும்னா தாராளமாக செலவு செய்யக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சிக்கனத்தை கையாளுங்க. நீங்கள் சிக்கனமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணத்தை நீங்கள் சேர்த்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கேது என்ன பண்ணும், அந்த பணத்தை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் கோட்டை விட்டுட்டு அது வந்து அதோட கண்ட்ரோலுக்கு கொண்டு போயிடும். அதனால தான் கேது வந்து லாபஸ்தானத்தை பார்க்குதுன்னா நீங்கள் லக்ஸுரியாக கொண்டு போகணும், தாராளமாக செலவு செஞ்சு ஜாலியாக வாழணும்னு நினச்சிங்கன்னா கேது விடாது. ஒரு பணம் வருதுன்னா உடனே அதை ஏதாவது ஒரு எஃப்டியில் போட்டுறதோ, இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்த வாங்கி போடுறதோ, ஒரு நகையை வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கையில் உங்களுக்கு பணம் இருக்காது, பொருளாக மாறிடும். பொருளாக மாறிடுச்சுன்னா நம்ம ஃப்யூச்சருக்கு உதவும். மற்றபடி கையில் பணம் இருக்காது. நம்ம பணம் இல்லாமல் உட்காந்தது மட்டும்தான் கேதுவுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். நம்ம வந்து ஒரு ஞான நிலையில் தான் இருக்கணும். ஒரு சித்தர் மாதிரியே கையில் எதுவும் இல்லாமல் இருக்கிற மாதிரி தான் அதை நம்மளை மெயின்டைன் பண்ணும். ஸோ அதனால் பணத்தை சேவ் பண்ணுறதுக்கு எப்படி அப்படின்றத பற்றி யோசிச்சுக்கோங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1.5 வருஷம் வரவுகளும் செலவுகளும் சரிக்கு சமமாக இருக்கிறதுனால அதை செலவுகளாக மாற்றாமல் அதை ஒரு சேவிங்ஸாக மாற்றி உஷாராக இருக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்றது உங்களுக்கு சொல்லப்படுது. இதற்கான வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். துர்க்கை வழிபாடு அஷ்டபுஜ துர்க்கையாக இருந்தால் இன்னுமே ஸ்பெஷல். தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருங்க. செவ்வாய்க்கிழமைகளில் இல்லைன்னா சனிக்கிழமைகளில் பண்ணுங்கள். இதை தொடர்ந்து பண்ணும்பொழுது நெகட்டிவான எந்த விஷயமும் உங்கள் காதுக்கு வராது. தடைகள் வராமல் இருக்கிறதுக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கும்ப ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.